அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. மன நிம்மதி தரும் அம்சங்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஓர் அடியாருக்கு நல்ல மனைவி அமைவது, விசாலமான அமைதி நிலவும் வீடு அமைவது, நல்லவராக இருக்கும் பக்கத்து வீட்டுக்காரர் அமைவது, இலகுவான வாகனம் அமைவது, இவையெல்லாம் அவர் நற்பேற்றை பெற்றவர் என்பதற்கு உண்டான அடையாளங்களாகும். இந்த செய்தி இப்னு ஹிப்பான் என்ற நூலிலே 4032 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் ஒரு செய்தியை சொல்வார்கள். தன்னுடைய நாவை எவர் கட்டுப்படுத்தினாரோ அத்தகைய ஒருவருக்கும், தனது பாவத்தை நினைத்து யார் அழுகிறாரோ அத்தகைய ஒருவருக்கும், தனது வீட்டை எல்லா வகையிலும் விசாலமாக ஆக்கி கொண்டாரோ அத்தகைய ஒருவருக்கும் சோபனம் உண்டாகட்டும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த செய்தி ஸஹீஹுல் ஜாமி என்ற நூலிலே 3929 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மனிதர்களுக்கு மன நிம்மதியை கொடுப்பதற்கு உண்டான அம்சங்களாக இந்த விஷயங்கள் பாவிக்கப்படுகிறது. ஒன்று, அவர் குடியிருக்கக்கூடிய குடியிருப்பு. இன்னொன்று, அவருடைய இல்லத்தரசி. இப்படி அவருடைய அம்சங்கள், அவருக்கு கிடைக்கின்ற அம்சங்கள் குறித்து இஸ்லாம் தெளிவுபடுத்துகிறது. வேதமறை குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகிறான், அல்லாஹ் உங்களுக்காக உங்கள் வீடுகளை அமைதியளிக்கும் இடங்களாக ஆக்கினான். அல் குர்ஆன் அத்தியாயம் 16 சூரத்துன் நஹல் வசனம் 80 இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. மனிதர்களுக்கு அமைதி அளிக்கும் இடம் என்று குடியிருப்புகளை, வீடுகளை அல்லாஹ் இந்த இடத்திலே தெளிவுபடுத்தி காட்டியிருக்கிறான். அல்லாஹுடைய சான்றுகளில் இதுவும் ஒன்றாகும். அவன் உங்களுக்காக உங்களுடைய இனத்திலிருந்தே மனைவியரை படைத்தான்.
நீங்கள் அந்த மனைவியரிடத்திலே மன அமைதியை பெற வேண்டும் என்பதற்காக என்று குறிப்பிடுகின்ற இந்த செய்தி அல் குர்ஆன் அத்தியாயம் 30 வசனம் 21 தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. இன்னொரு இடத்திலே அல்லாஹ் குறிப்பிடுகின்றான், அவர்களுடைய உள்ளங்கள் படைத்த இரட்சகனை அல்லாஹுவை நினைவு கூர்வதால் நிம்மதி அடைகின்றன. அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹுவை நினைவு கூர்வதால் தான் உங்கள் உள்ளங்கள் நிம்மதி அடைகின்றன. மனிதன் நிம்மதி வருவதற்குண்டான வழிகள், அது அமையப்பெறுவதற்கு உண்டான வாய்ப்புகள் என்று குறிப்பிடுகின்ற இந்த செய்தி அல் குர்ஆன் அத்தியாயம் 13 வசனம் 28 இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. ஆகவே மன அமைதியையும் நிம்மதியையும் தருகின்ற குடியிருப்பு வீடு உண்மையில் நம்மை படைத்த ரட்சகன் அல்லாஹ் வழங்கிய அருட்கொடைகளில் ஒரு நிகர்காட்ட முடியாத அருட்கொடை என்று கூட சொல்லலாம். நாம் நம்முடைய அன்றாட வாழ்வில் எத்தனையோ அருட்கொடைகளை அனுபவிக்கின்றோம். என்றாலும் அவைகளுடைய மதிப்புகளை நாம் உணர்வதில்லை. அதுபோன்றுதான் அல்லாஹுடைய மாபெரும் அருட்கொடையான வீடு, அந்த வீட்டின் மதிப்பு குறித்து இன்னும் நம்மிலே உணர்வு பெறாதவர்கள் எத்தனையோ நபர்கள் இருக்கிறார்கள். அத்தகைய உணர்வு பெறாதவர்களுக்கு நல்லுணர்வை அல்லாஹ் வழங்கி நம்முடைய குடியிருப்பையும் நம்முடைய இல்லத்தரசிகளையும் மன நிம்மதியை தருகின்றவர்களாக ஆக்கி வைத்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.